AaronBushnell என்பவர் யார்? பாலஸ்தீனத்தை விடுதலை செய்ய தீக்குளித்த அமெரிக்க விமானப்படை வீரர். கடலுக்கடியில் செல்லும் எந்த கேபிளையும் நாங்கள் துண்டிக்கவில்லை, அன்சாருல்லா அறிவிப்பு. Israel இன் மெரோன் தளத்தை குறிவைத்து Hezbollah இயக்கம் 24 மணி நேரத்தில் 100 பதிலடி ராக்கெட்டுகளை ஏவியது. Israel ஹமாஸ் போர் 5வது மாதத்தை எட்டியுள்ள நிலையில் காசாவின் பல பகுதிகளில் இன்னும் சண்டை நடந்து வருகிறது. இங்கிலாந்து, கத்தார் மற்றும் Israel போன்ற பல நாடுகளுடன் அமெரிக்கா இணைந்து பிராந்தியத்தில் ஸ்திரத்தன்மையை கொண்டுவர போர் நிறுத்தத்தை கொண்டுவர முயற்சி செய்வதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் வாஷிங்டன் DC யில் உள்ள இஸ்ரேலிய தூதரகத்திற்கு வெளியே அமெரிக்க விமானப்படையின் சிப்பாய் ஒருவர் பாலஸ்தீனத்தை விடுதலை செய்யக் கோரியும் காசாவில் Israel ஆல் நடத்தப்படும் இனப்படுகொலைக்கு முற்றுப்புள்ளி வைக்கக் கோரியும் தனக்குத்தானே தீ வைத்துக் கொண்டார். இனி இனப்படுகொலைக்கு உடந்தையாக இருக்கப் போவதில்லை என்று அந்த இராணுவ வீரர் அறிவித்தார். அவர் AaronBushnell என அடையாளம் காணப்பட்டார். ஆரோன் புஷ்னெல்லின் தற்கொலை போராட்டம் குறித்து அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிடாதது மிகவும் குறிப்பிடத்தக்கது. அவர் இறந்துவிட்டார் என்று சொல்கிறார்களே தவிர ஏன் இறந்தார் என்று சொல்லவில்லை. ஆரோன் தனது மரணத்தில் அமெரிக்க ஊடகங்கள் Israel உக்கு தீவிர சார்பு காட்டுவதை அம்பலப்படுத்தியுள்ளார். புஷ்னெல்லின் மரணத்திற்கு அவரின் குடும்பத்தாருக்கும் மற்றும் அவரை சார்ந்தவர்களுக்கும் ஹமாஸ் தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளது. அதே நேரம் Israel அமெரிக்க இராணுவத்தினரை எதிரிகள் என்று சித்தரித்துள்ளது. Israel உக்கு மனசாட்சி இல்லை, மானமில்லை, பெருமையில்லை. இரவும் பகலும் ஹிட்லரை சபிக்கிறார்கள். ஆனால் அவர்கள் காட்டுமிராண்டித்தனத்தில் ஹிட்லரை மிஞ்சிவிட்டனர். Erdogan உம் இதுபோல பலமுறைகள் Israel ஐ சாடியிருக்கிறார். இதுபோல உலகத் தலைவர்கள் பலரும் Israel ஐ சாடியிருக்கிறார்கள். இதனால் என்ன பலன்? Israel பயங்கரவாதத்தை தடுக்க களத்தில் இறங்குவதில்லை, பொருளாதாரத் தடைகளையும் விதிப்பதில்லை. இவர்கள் ஒவ்வொருவரும் தன்னுடைய நாடு, தன்னுடைய பாதுகாப்பு, தன்னுடைய பொருளாதாரம், தன்னுடைய பதவி, தன்னுடைய அரசியல் வாழ்க்கை என்று சுயநலமாகவே வாழ்கிறார்கள். இவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து Israel மீதும் அதை ஆதரிக்கும் அமெரிக்கா போன்ற நாடுகள் மீதும் கடுமையான பொருளாதார தடைகளை துணிந்து விதிக்கும் உறுதியான செயல்களில் இறங்காமல் பாலஸ்தீனம் மட்டுமல்ல, எந்த உலக நாடும் பாதுகாப்பாக இருக்க முடியாது. Israel உக்கு உதவும் நாடுகளை தீவிரவாத நாடுகள் என்றும் அந்த நாடுகளுக்கு ஏற்றுமதியும் செய்வதில்லை, இறக்குமதியும் செய்வதில்லை என்றும் தங்களது வான் பரப்பையோ கடல் பரப்பையோ உபயோகிக்க அனுமதிப்பதில்லை என்றும் உடனடியாக ஒன்று கூடி தீர்மானம் நிறைவேற்றும் வரையில் இவர்கள் எல்லாம் இஸ்லாமிய நாடுகள் என்றோ முஸ்லீம் தலைவர்கள் என்றோ ஏற்றுக்கொள்ள முடியாது. வீரமாக பேசும் ஈரான் உள்பட ரிசல்ட் என்று பார்த்தால் வெறும் பூச்சியமாகத்தான் தெரிகிறது. பாலஸ்தீனத்தில் நடக்கும் கொடுமையும் அழிவும் எண்ணற்றது.
ஈரானும் பாகிஸ்தானும் இணைந்து ஈரானிலிருந்து பாகிஸ்தானுக்கு ஒரு பாரிய எண்ணெய் எரிவாயு குழாய் கட்டுமானத்தை மீண்டும் தொடங்குகின்றன. இந்த குழாய் திட்டம் 10 ஆண்டுகளுக்கு முன்பு 2014இல் முடிக்கப்பட இருந்தது. மேலும் ஈரான் பாகிஸ்தானுக்கு ஆண்டுக்கு $20 பில்லியன் மதிப்புள்ள எரிவாயு ஏற்றுமதியை உருவாக்கியிருக்கும். இதற்கு ஈடாக ஈரானிடமிருந்து மலிவான எரிவாயுவை பாகிஸ்தான் பெற்றிருக்கும். அமெரிக்காவின் மிரட்டலுக்குப் பிறகு பாகிஸ்தான் 2014இல் ஒப்பந்தத்திலிருந்து விலகியது. ஆனால் இப்போது பைப்லைன் மீண்டும் கட்டுமானத்திற்கு வந்துள்ளது. செப்டம்பர் 2024இல் திறக்கப்பட உள்ளது. Israel இடம் அணு ஆயுதங்கள் இருப்பது குறித்து ஈரான் எச்சரிக்கை மணி அடித்துள்ளது. அதன் அணு ஆயுதங்கள் பாலஸ்தீனர்களுக்கு மட்டுமல்ல, உலகெங்கிலும் உள்ள மக்களுக்கும் அச்சுறுத்தலாக உள்ளது. இது அணுவாயுதங்களை தயாரிக்கும் திறனுள்ள ஈரானுக்கு அணு ஆயுதங்களை தயாரிக்க ஒரு காரணத்தை உருவாக்கிக் கொடுக்கிறது. எங்களுடையது எண்ணம் நேர்மையானது மற்றும் உறுதியானது. Israel உடன் தொடர்புடைய செயல்பாடுகளுக்கும் அவர்களுக்கு உதவுபவர்களுக்கு மட்டுமே நாங்கள் தடை விதிக்கிறோம். கடலுக்கடியில் செல்லும் எந்த கேபிளை நாங்கள் துண்டிக்கவில்லை, அதுபோன்ற எந்த எண்ணமும் இல்லை என்று அன்சாருல்லா அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. சில ஊடகங்கள் எங்கள் மீது தவறான கருத்துக்களை திணிக்கின்றன, அதற்கு நாங்கள் பொறுப்பல்ல என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹவுதிகள் நீருக்கடியில் தகவல் தொடர்பு கேபிள்களை சேதப்படுத்தியதாக நம்புவது ரஷ்யா தனது சொந்த நார்ட் ஸ்ட்ரீம் காஸ் பைப்லைன் மீது தானே குண்டு வீசியது என்று நம்புவதற்கு சமமானது என்று சார்பு ஊடகங்களில் கருத்து தெரிவிக்கிறார்கள். ஏமன் ஆயுதப் படைகளின் செயற்பாடுகள் பெருகிக் கொண்டிருக்கின்றன. அவற்றின் திறன்கள் வளர்ந்து வருகின்றன. அமெரிக்க, பிரிட்டிஷ் தாக்குதல்கள் எதையும் பாதிக்கப் போவதில்லை. ஹவுதிக்களின் $2000 மதிப்புள்ள டிரானை சுட்டு வீழ்த்த அமெரிக்கர்கள் பல லட்சம் டாலர்களை செலவு செய்கிறார்கள். ஹவுதிகளின் ஒரு ட்ரோனின் மதிப்பு $2000 மிகாமல் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. பாப் எல் மண்டப வழியாகச் செங்கடலில் செல்வதற்கு இஸ்ரேலிய, அமெரிக்க, பிரிட்டிஷ் கப்பல்களுக்கு அன்சாருல்லா ஹவுதி போராளிகள் தடை விதித்திருப்பதால் இவர்களின் கடல் போக்குவரத்துக்கான செலவு உயர்ந்து உள்ளது. அமெரிக்க மற்றும் பிரிட்டிஷ் கடற்படை போர்க்கப்பல்கள் பாதுகாப்பு கொடுப்பதாக கூறினாலும் ஏமன் மீது அவ்வப்போது தொடர் தாக்குதல்கள் நடத்தினாலும் அதனால் எந்த பயனும் விளைவதில்லை. அவைகள் கப்பல்களை காப்பாற்றவே அவர்களால் முடியவில்லை. காரணம், தப்பினால் மரணம் என்பது போல கொஞ்சம் அசந்தாலும் அவர்களின் போர்க்கப்பல்கள் மூழ்கடிக்கப்பட்டுவிடும். இந்நிலையில் பல கப்பல் நிறுவனங்கள் தங்களது சரக்கு கப்பல்களை செங்கடல் வழியாக அனுப்ப மறுத்துவிட்டன. இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் எதுவும் செங்கடல் வழியாக செல்லும் கப்பல்களுக்கு காப்பீடு அளிக்க மறுத்துவிட்டன. எனவே கப்பல் சரக்குகள் இப்போது ஆப்பிரிக்காவை சுற்றிச் செல்ல வேண்டிய நிலையில் அதன் செலவும் கடுமையாக உயர்ந்துள்ளது.
Israel இன் மெரோன் தளத்தை குறிவைத்து Hezbollah இயக்கம் 24 மணி நேரத்தில் 100 பதிலடி ராக்கெட்டுகளை ஏவியது. இதில் பலத்த சேதம் Israel தரப்பில் ஏற்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. Israel பற்றிய செய்திகளுக்கு கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதால் சேத விவரங்களைப் பற்றிய புள்ளி விபரங்கள் எதுவும் தெரியவில்லை. சியோனிஸ்டுகளுக்கு எதிரான Hezbollah வின் தாக்குதல்கள் முக்கிய நகரங்களை நெருங்கி வருகின்றன. லெபனானுக்கு எதிரான தாக்குதலை Israel இன்னும் விரிவுபடுத்தினால் இன்னும் கூடுதலான முறையில் Hezbollah வடக்கில் உள்ள இஸ்ரேலிய குடியேற்றங்கள் மீது அதன் தாக்குதல்களை விரிவுபடுத்தும். லெபனானுக்கு தன்னை தற்காத்துக் கொள்ள அனைத்து உரிமையும் உள்ளது. லெபனானிலிருந்து வடக்கு பாலஸ்தீனத்தில் உள்ள மேற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பகுதியான அல் ஜலீலை நோக்கி ஒரு கனரக ராக்கெட் தாக்குதல் நடத்தப்பட்டது. Hezbollah வின் தொடர் தாக்குதல்களால் Israel இல் தொடர்ந்து அபாய சங்கு ஒலிப்பதாக கூறப்படுகிறது. போர் நிறுத்த பேச்சுவார்த்தை நடந்து வரும் நிலையில் காசாவில் பலி எண்ணிக்கை 30,000-ஐ நெருங்குகிறது. ஒரு மாதத்தில் 40 முறை அல் அமல் மருத்துவமனை மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக உலக சுகாதார அமைப்பின் தலைவர் தெரிவித்துள்ளார். வடக்கு காசா மருத்துவமனைக்கு ஊட்டச்சத்து குறைபாடுள்ள குழந்தைகள் வந்ததாக சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. காசா பகுதிக்கு எகிப்து முதல் முறையாக விமானத்தின் மூலம் உணவுப் பொருள்களை வீசியது. பாலஸ்தீன பகுதிகளில் குடியேற்றப் பகுதிகளின் விரிவாக்கத்திற்கான இஸ்ரேலிய திட்டங்களை பிரான்ஸ் கண்டிக்கிறது.